இப்ப ஆண்டவருக்கு பிரியமில்லாத எதையும் இந்த கைகளால செய்யறது இல்லை. இந்த கை எனக்கு சொந்தமில்லை, இயேசுக்கு சொந்தம்னு சொன்னார். இதே மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ நம்ம ஒப்பு கொடுக்கணும். என் கால்கள் இயேசுக்கு சொந்தம், கைகள் இயேசுக்கு சொந்தம், என் நாவு இயேசுக்கு சொந்தம். அவருக்கு பிரியமில்லாத எதையும் பேசாது, பார்க்காது, செய்யாது. அப்படி ஒரு அர்ப்பணிப்பு. அப்ப கைகள்ல சுத்தம் இருந்தா மேன்மேலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வியாபாரத்துல உண்மையா இருக்கணும், செய்யற ஊழியத்துல உண்மை உத்தமம் இருக்கணும். கை நீட்டி அநியாயத்துக்கு காசு வாங்குறது, அநியாய சம்பாத்தியம் பண்ணுவது, அப்படிப்பட்ட கைகளை தேவன் ஆசீர்வதிப்பது இல்லை. அதனால கைகளை சுத்தமாய் வைத்துக்கொள்ள ஒப்பு கொடுக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் கைகளை உம்முடைய பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், பரிசுத்தப்படுத்தும், பாவமான எதையும் செய்யாதபடி என் கைகளை காத்துக்கொள்ளும். நீர் மேன்மேலும் பெருக பண்ணி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.